வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. இன்றைக்கி வந்து நம்ம குளப்பலூர் ஏரியாவிலிருந்து வந்திருக்கிற பால் குட்டி வியாபாரி வெங்கடேஷ் அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். ஓகே, இன்றைக்கி விற்பனை விலை எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம்.
Welcome to Tamilsingam channel.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
அண்ணா இன்னைக்கு ஒரு பத்து குட்டி கொண்டு வந்துருக்கிறேண்ணா.
குட்டி கொண்டாந்தீங்க.
இங்கே வந்து ஒரு பாஞ்சு ரூபாய் வாங்கியிருக்கேன்.
இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி போகுது?
விலை நிலவரம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து இருக்குங்க.
ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு லெவலுக்கு போகுது.
ஆமாம்,
சரி ஓகே, நான் அப்படியே பார்த்துடலாங்களா?
பார்த்துக்கலாங்க.
ஆயிரம் ரூபாயில இருந்து குட்டி ஸ்டார்டிங் இருக்காங்க. ஆயிரம் ரூபாய் குட்டிங்களா?
ஆயிரம் ரூபா குட்டிங்கண்ணா.
ஆயிரம் ரூபாய் ஜோடியாவா இல்ல ஒன்று ஜோடியா இருக்கு?
ஆயிரம் ரூபா. ஜோடி ரெண்டு ரூபா. ஜோடி ரெண்டு ரூபா.
சரி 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 ஓகே. நான் அடுத்து எத்தனை நாளான குட்டிங்க இது?
இது ஒரு வாரத்துக்குள்ள இருக்குங்க. அவ்வளோதான்.
ஒரு வாரத்துக்கு.
மூணு நாள் நாலு நாள் இருக்குங்க, அவ்வளோதான். வச்சுட்டு
இது ரெண்டுமே செம்மொழி குட்டிங்களா?
ரெண்டு செப்பலி குட்டிங்க.
என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுங்க.
ரெண்டு ஐநூறு. எத்தனை நாளான குட்டி?
ஆமாங்க. இது ஒரு வாரத்துக்குள்ள இருக்கு. மூணு நாள் நாலு நாள் இருக்குங்க வச்சிருக்காரு.
மூணு நாள் நாலு நாள் தான் இருக்கு.
ஆமாம், ரெண்டு ஊட்டி மூணு ஊட்டி போடுறது இருக்குது.
சரி ஓகே.
ம்,
இது என்ன ரேட்னா வருது?
ரெண்டு பொன் குட்டிங்க. ரெண்டு பிறகு குட்டிங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுங்க.
நாலு ஐநூறு. ரெண்டு பிறவை குட்டி.
ஆமாம், ரெண்டு பெண் குட்டிங்க.
என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
மேய்ச்ச தரங்க. நாலு நாலு முந்நூறு வந்தால் கொடுப்போங்க.
நாலு முந்நூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாம்,
சரி ஓகேண்ணா. அடுத்து
இது கிடாய் ஒன்று பிறகு ஒன்று.
கிடாய் வந்து பிறவை ஒண்ணு. இது என்ன விலை வரும்?
இது மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுங்க.
மூணு ஐநூறு.
ம், பையன் மூணு முந்நூறு வந்தால் கொடுப்போங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? ஃபைனல் மூணு முந்நூறு வந்தா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து இது என்ன ரேட்னா வருது?
ரெண்டு பொன் குட்டிங்க. ரெண்டு ரூபா சொல்லுங்க. நான் தலைச்சேரி குட்டிங்க.
சரிங்களா? ரெண்டு ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
ரெண்டு ரூபா சொல்லுதுங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறுவா வந்து கொடுத்துருவோங்க.
ஆயிரத்தி எழுநூறுவா வந்தா கொடுத்துடலாம். அப்போ குட்டி என்ன ஏழுநூறுவா எட்நூறுவா ரேஞ்சு.
எட்நூறு ரேஞ்சாக வருங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து
என்ன மணிக்கா? கெடா குட்டிங்க.
கிடா குட்டி கண்ணு வெள்ளிக்கண்ணு என்ன ரேட்ல வருது?
ஆமாம். ஆ, கல் வெளிக்கணுங்க. இது ஆயிரத்தி எழுநூறுவா சொல்லுதுங்க.
ஆயிரத்தி எழுநூறு. ஃபைனல் ஆயிரத்தி ஐநூறு வந்தா கொடுக்கலாம்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து கொடுப்போங்க. ஆமாங்க.
இது எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இது ஒரு வாரத்துக்குள்ளே இருக்குங்க, அவ்வளோதான்.
ஒரு வாரம் இருக்கு. சரி ஓகே.
ஜோடி தொள்ளாயிரம் ஒரு கிலோ.
இருக்கு இருக்கு. கிடா ஒன்று பொட்டை ஒன்று.
என்ன ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஆ, ஒரு ஆட்டு குட்டிங்க ரெண்டு.
என்ன விலைண்ணா வருது?
இது ஆறு ரூபா சொல்லுதுங்க.
ஆறு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
அஞ்சு ரூபா வந்தால் கொடுப்போங்கண்ணா.
அஞ்சு ரூபா வந்தா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆ, கொடுக்கலாம்.
எத்தனை நாளான குட்டி?
இது ஒரு மாதத்துக்கு தலையை கடிச்சுக்கும்.
தலை கடிக்கும். ஒரு மாசமான குட்டி ஃபைனல் அஞ்சு ரூபா.
தலை கடிக்கும். ஒரு மாதம் அஞ்சு ரூபா வந்து.
சரி ஓகேண்ணா. அடுத்து
ம்.
இது வந்துண்ணா கிடா குட்டி.
கிடா குட்டிங்கண்ணா.
எத்தனை நாள் ஆன குட்டி?
இது ரெண்டரை சொல்லுதுங்கண்ணா.
ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறு சொல்லுதுங்க.
எத்தனை நாள்?
இது ஒரு வாரத்துக்குள்ளே இருக்குங்கண்ணா.
ஒரு வாரத்துக்குள்ள இருக்கிற குட்டி ரெண்டு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாம்.
எத்தனை நாள் ஃபைனல் முடிக்கலாங்க?
அண்ணா ரெண்டு முந்நூறு வந்தால் கொடுப்போங்க. ஆமாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து ரெண்டுமே செம்மறி.
செம்பிளிங்க.
என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க.
ரெண்டு ஐநூறு. ரெண்டுமே மூட்டு குட்டி.
ரெண்டு மூட்டு குட்டிங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
ரெண்டு முந்நூறு வந்தால் கொடுக்கலாங்க.
ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாம். சரி ஓகே. அடுத்து அடுத்து மேய்ச்சல் தரம்.
கேச்சத்திரம்
மேய்ச்சல் தரத்துல மூட்டு குட்டியா கடாய்?
மூட்டு குட்டிங்கண்ணா.
மூட்டு குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
ஆமாம். இது மூணு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
மூணு ரூபா.
ஆமாம்.
ஃபைனல்
ஃபைனல் ரெண்டு எழுநூறு வந்தால் கொடுப்போம்.
வந்து ஏழுநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா. இது எத்தனை மாசம் இருக்குங்க மூட்டு குட்டி?
ஒரு மாதம் இருக்குங்கண்ணா. ஒரு மாதம் மேலே இருக்கும்.
ஒரு மாசம் இருக்கு. சரி ஓகே. அடுத்தெல்லாம் ரெஸ்ட் எடுப்பாங்களா இருக்கு.
ஆமாங்க.
செம்மறி ஒன்று இருக்காங்க. அப்படி ரெண்டுமே செம்மறி குட்டி.
செம்மளி குட்டிங்க.
ஏன்னா ரெண்டுமே பிறவைங்களா?
கிடாயின்னு மூடணும். கிடாயின்னு மூடணுங்க.
இடம் ஒன்று பிறவை ஒன்று.
ம்.
இது எத்தனை நாளான குட்டினா?
இது ஒரு மாதம் இருக்கும். தலையை கடிக்குங்க.
தலை கடிக்கும் அசை போட்டுருக்குறாங்க.
ஆமாங்க.
என்ன ரேட் வருதுங்க?
இது ஆறு ரூபா சொல்லுங்க நட்டுங்க.
ஆறு ரூபா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
வேணா அஞ்சு அஞ்சரை வந்தால் கொடுத்துருங்க.
அஞ்சு அஞ்சு கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து
ஓகே. ஒரு பிறா குட்டி, மூலத்தலை குட்டி. ஆமாங்க.
என்ன ரேட் வருதுங்க?
இது ஆயிரத்தி எழுநூறுவா சொல்லுங்க.
ஆயிரத்தி எழுநூறு.
ஆமாம்.
ஃபைனல் ஆயிரத்தி ஐநூறு வந்தா கொடுத்துடலாம்.
ஃபைனல் ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்தால் கொடுக்கலாங்க.
சரி ஓகேண்ணா. அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்க என்ன
திங்கக்கிழமை குணத்தூருங்க. திங்கக்கிழமை குணத்தூருங்க. செவ்வாய்க்கிழமை சிறுவலூருங்க. புதன்கிழமை கவுந்தப்படிங்க. வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெஸ்ட்டுங்க. மறுபடியும் சனிக்கிழமை முடிச்சு வருங்க. ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பளைங்க. அவ்வளோதான்.
சரி ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க. இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
தொண்ணூத்தொம்பது. சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாங்க. நீங்கள் வீடு வந்தால் வாங்கிக்கலாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு பதினஞ்சு.
சரி ஓகே. ஊர் வந்து குழம்பு.
குளப்புலூர்.
அப்படியே நம்ம பதிவு பார்த்துட்டு வர நண்பர்கள் கொஞ்சம் தரமான குட்டிகளை கொடுங்க. ஓகே, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு எந்தெந்த சந்தைக்கு வராருன்னு சொல்லியிருக்காரு, அந்தந்த சந்தையிலேயே நேர்லயே போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.